வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, காலையில எந்திரிச்ச உடனே நம்ம யார் முகத்திலயாவது முழிச்சா அன்னைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியோ, பாசிட்டிவா இருக்கிறதுக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றதுக்காக தான். பொதுவாவே நம்ம எந்திரிச்ச உடனே நம்ம ஒரு சில முகத்துல முழிச்சோம் அப்படின்னா, அன்றைய பொழுது நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். ஒரு சில பேர் சொல்லுவோம், ஏதாவது அடிபட்டுருச்சோ, அல்லது நம்ம எங்கேயாவது வெளியே போம்போது ஒரு ஒரு வேலை நடக்கல, நமக்கு அந்த வேலை சக்சஸ் ஆகல அப்படின்னா கண்டிப்பா சொல்லுவோம், யார் முகத்துல முழிச்சோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அத சொல்லுவோம். அது வந்து ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து காலையில எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க இத சொல்லுவாங்க. அது வந்து நீங்க எந்திரிச்ச உடனே வீட்ல இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நீங்க வெளிய போம்போது யார் முகத்துலயும் பார்க்குறீங்க, வைக்கிறீங்க அப்படின்னா, அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அன்றைய பொழுது உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா, நீங்க வெளிய கிளம்பும்போது யார் முகத்தையும் பார்க்குறீங்க, அது சக்சஸ் ஆகலைங்கிறது கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா நீங்க வெளிய ஒரு வேலை விஷயமா வெளிய போம்போது யாரையும் பார்த்துட்டு போறீங்க அப்படின்னா, கண்டிப்பா அது காரணம் கிடையாது. நீங்க தூங்கி எந்திரிச்ச உடனே நல்ல விஷயத்த ஏதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைய பொழுது வந்து நீங்க எந்த காரியத்துக்கு எங்க வெளிய போனாலும் கண்டிப்பா அந்த காரியம் சக்சஸ் ஆகும். கால்லயோ, கையிலயோ அடிபடாம நல்லபடியா எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா வீடு திரும்பலாம். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம காலையில எந்திரிச்ச உடனே ஒரு நல்ல விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா, அன்றைய பொழுது வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்க காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சில பேர் வீட்லலாம் கரெக்ட்டா அந்த பெட்ரூம்க்கு நேரா தங்கம் இருக்கிற மாதிரி படத்த ஒட்டி வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து குதிரை படத்த ஒட்டி வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் பணம் இருக்கிற மாதிரி படத்த ஒட்டி வச்சிருப்பாங்க. லக்ஷ்மி படத்த இந்த மாதிரி அவங்கவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப தூங்கி எந்திரிச்சோனே அது முகத்துல முழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒட்டி வச்சிருப்பாங்க. நீங்க அதுவும் ஓகே. அந்த மாதிரியும் பண்ணாலும் நல்லது தான். ஏன்னா அது வந்து பணம் சேர்ந்த விஷயம். அதனால நீங்க அதையும் தூங்கி எந்திரிச்ச உடனே பார்க்கலாம். ஆனா இப்ப வந்து யாருமே அப்படி பண்றதில்ல. ஏன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே மொபைல் தான் பார்க்குறாங்க. எந்திரிச்ச உடனே WhatsAppல என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத எந்திரிச்ச உடனே அத தான் பார்க்குறாங்க. அது முகத்துல முழிச்சிட்டு போனா என்ன காரியங்க நமக்கு சக்சஸ் ஆகும்? கண்டிப்பா ஃபெயிலியர் தான் ஆகும். அதனால ஒரு யூஸும் கிடையாது அது முகத்துல முழிக்கிறதுனால. அதனால நான் சொல்ற விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதாவது தூங்கி எந்திரிச்ச உடனே ஒருவேளை உங்களுக்கு மொபைல் பார்க்கணும் அப்படின்னா, உங்க மொபைல் வால்பேப்பர்ல ஏதாவது உங்களுக்கு நேச்சுரல் இமேஜஸ் ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. அல்லது உங்க குலதெய்வம் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. உங்க அம்மா, அப்பா ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அல்லது உங்க குழந்தைங்க ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இது நீங்க பார்க்குறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, நீங்க கல்யாணம் ஆனவங்களா இருந்தீங்க அப்படின்னா, ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா, உங்க வைஃப் முகத்துல முழிங்க. உங்க குழந்தைங்க முகத்துல முழிச்சு பாருங்க. கண்டிப்பா அந்த காரியம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதே மாதிரி கல்யாணம் ஆன பெண்களா இருந்தீங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் முகத்துல முழிச்சுக்கோங்க. உங்க பிள்ளைங்க முகத்துல முழிங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்க அவங்க முகம் தூங்கிட்டு இருந்தாலும் ஓகே. அவங்கள நீங்க எந்திரிச்ச உடனே நீங்க அத பார்க்குற மாதிரி கண் விழிச்சு பாருங்களேன். கண்டிப்பா சொல்றேன், அன்றைய நாள் வந்து உங்களுக்கு எந்த விஷயத்துலயும் தடையா இருக்காது. அன்னைக்கு நாள் ஃபுல்லா கண்டிப்பா பாசிட்டிவா மட்டும் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு வேலை விஷயமா வெளிய போனாலும் கண்டிப்பா அது சக்சஸ் ஆகுங்க. அத விட்டுட்டு நீங்க வெளிய போற வேலையில் யாரையும் பார்த்தோம் முழிச்சோம் காரியம் சக்ஸஸ் ஆகலைங்கிறது அது சொல்கிறது தவறு, அது கிடையாது. நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே யாரை பார்க்கிங்களோ அன்றைய பொழுது தாங்க நம்ம சொல்லுவோம். அதனால் நீங்கள் வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்க மட்டும்தான். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் பணம் அப்படிங்கிறத இதை பார்க்குறத விட்டுட்டு நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே உங்கள் உள்ளம் கையை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் குழந்தைகளோ உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அந்த மாதிரி பாருங்கள். கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் அம்மா முகத்தில், உங்கள் அம்மா அப்பா முகத்தில் முழிச்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு இவங்களை தவிர வேறு யாருமே நினைக்க மாட்டாங்க. அது நீங்கள் சுவத்தில் ஒட்டின அந்த ஒரு படத்தினால கண்டிப்பாக நடக்காது. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே அம்மா அப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க இவங்க முகத்தில் முழிச்சிட்டு நீங்கள் அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே அவங்க முகத்தில் முழிச்சிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக காரியம் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியே போகும்போது சகுனம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பவும் உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் ஒய்ஃபோ உங்கள் குழந்தைகளோ யாரையாவது எய்த்தாப்பில் வர வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெளியே கிளம்பி போங்க. அந்த காரியமும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக தோணுச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.